கருப்பண்ண ரத்தம் பலி கேட்கிறவன் கிடையாது. கருப்பண்ணனை நீங்க வந்து கோழி வெட்டு கருப்பண்ணனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நம்ம அந்த கோழி கழுத்தை திருப்பும் போது எவ்வளவு கஷ்டப்படுது, துடி துடிக்குது. அந்த மாதிரி நம்ம துடி துடிப்போம் லைஃப்ல. அவங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்காரோ நல்லா இல்லையோ கெட்டு போயிருக்காரோ எப்படி இருந்தாலும் முருகனை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மேன்மை அப்படின்றது உறுதி. செவ்வாய்க்கு கடவுள் யாரு? இப்ப நம்மளுக்கெல்லாம் கடவுள் இருக்காங்க, இஷ்ட தெய்வம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கிரகங்களுக்கும் தெய்வங்கள் அப்படின்றது இருக்காங்க. மனுஷங்களுக்கும் தேவ கன்னிகளுக்கும் இச்சை அப்படின்றது பூர்த்தி ஆகுமா அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ் அப்படின்றத அவங்க கொடுப்பாங்க.
ம், ம்.
அதனால அவங்க பண்றாங்க. இது வந்து இப்பதான் இந்த இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ் டெல்யூஷனரி எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா காலத்திலேயே இருந்துச்சு. பொதுவாவே எந்த குலதெய்வமா இருந்தாலும் நம்மளோட குலதெய்வம் நம்ம வாசல்ல குடியிருக்கும். அதாவது தலைவாசல்ல கும்பதேவதைகள் குடியிருப்பாங்க, குலதெய்வமும் குடியிருக்கும்.
மேம், நான் வந்து முருகன வந்து ரொம்ப விரும்பி வழிபட்டுட்டு இருந்தேன். ஆனா என்னமோ தெரியல, நான் திடீர்னு சாலையில போகும்போதோ, எங்காவது போகும்போதோ எனக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்தது அப்படின்னா, யாமிருக்க பயமேன் அப்படின்றது இருக்கும். இல்ல முருகன் பேரோ, முருகனோட ஃபோட்டோவோ, இல்ல ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் அந்த கோட்டோ எப்படியோ என் கண்ணுக்கு தட்டுப்பட்டுட்டே இருக்கும். இது வந்து நான் என்னோட முருகன வழிபடுறேன், அது எனக்கு கிடைக்குது அப்படின்றத தாண்டி, ஜாதக ரீதியா இதுக்கும் எனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
உண்மைங்க, உண்மை. இப்ப யார் ஒருத்தரும் எல்லாரையும் வழிபாடு பண்ணிட முடியுமா? அது வந்து சாத்தியக்கூறு கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாருங்க, ஒருத்தவங்க இப்ப நீங்க உங்களை இருந்தே ஆரம்பிக்கலாம்.
ம்.
நீங்க ஏன் முருகனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து நல்லா இருக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னும் போதும், இல்ல செவ்வாய் வந்து ஆவரேஜா இருக்காரு அப்படின்னும் போதும், செவ்வாய் மட்டமா இருந்தாரு அப்படின்னா கூட நம்மளுக்கு முருகனோட நமக்கு அறியாம ஒரு தொடர்பு அப்படின்றத செவ்வாய் ஏற்படுத்திடுவார். முக்கியமா நல்லா இருக்காரு அப்படின்னா 100க்கு லட்சம் சதவிகிதம் முருகனோட தொடர்பு அப்படின்றது ஏற்படுத்திடுவார். இப்ப ராசியிலே கூட வந்து பாருங்க, மேஷ ராசி, விருச்சிக ராசி முருகனை வழிபாடு பண்ணணும்.
ம்.
அவங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்காரோ நல்லா இல்லையோ கெட்டு போயிருக்காரோ எப்படி இருந்தாலும் முருகனை வழிபாடு பண்றாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மேன்மை அப்படின்றது உறுதி. காரணம் என்னன்னா ராசியாதிபனே செவ்வாய் தான். செவ்வாய்க்கு கடவுள் யாரு? இப்ப நம்மளுக்கெல்லாம் கடவுள் இருக்காங்க, இஷ்ட தெய்வம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கிரகங்களுக்கும் தெய்வங்கள் அப்படின்றது இருக்காங்க. அப்ப சந்திரன் அப்படின்னாலே அம்பிகை வழிபாடு, புரியுதுங்களா?
ம்.
ஈசன் வழிபாடும். முருகன் செவ்வாய் அப்படின்னாலே முருகன் வழிபாடு, புதன் அப்படின்னா பெருமாள் வழிபாடு, குரு பகவான் அப்படின்னா வியாழன், குரு பகவான் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க மத குருமார்களோட வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு பண்றது, சாய்பாபா வழிபாடு பண்றது, சித்த வழிபாடு, ரமண மகரிஷியை வழிபாடு பண்றது, இந்த விசிறி சாமியாரை வழிபாடு பண்றது.
சாய்பாபா, சித்தர் வழிபாடு.
இப்படி சுய ஜாதகத்துல கேதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீவ சமாதிகள் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, இந்த கூரை இல்லாத தெய்வங்கள், கிராமப்புற தெய்வங்கள் வழிபாடு அப்படின்ற மாதிரி வந்துரும். ராகு அப்படின்னா ரத்தம் பலி கேட்கிற தெய்வங்களோட வழிபாடு, காவுங்கிற இப்ப கால பைரவன், சொடல மாடசாமி, இந்த மாதிரி
ம், ம்.
சாமி.
கருப்பண்ண ரத்தம் பலி கேட்கிறவன் கிடையாது. கருப்பண்ணனை நீங்க வந்து கோழி வெட்டு கருப்பண்ணனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நம்ம அந்த கோழி கழுத்தை திருப்பும் போது எவ்வளவு கஷ்டப்படுது, துடி துடிக்குது. அந்த மாதிரி நம்ம துடி துடிப்போம் லைஃப்ல. இது கருப்பண்ண சுவாமிக்கு 18ஆம் படி கருப்பனுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அசைவ விருந்து படைக்கவே கூடாது. அவனே அசைவ விருந்தை ஏற்கவே மாட்டான். அவன் விருப்பப்படுறது என்ன அப்படின்னா முந்திரி.
ம்.
முந்திரி தான், சைவ விருந்து தான் அவனுக்கு படைக்கணும்.
ஆனா கருப்பணசாமிக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சரக்கோ, அந்த சுருட்டு, அப்புறம் இந்த அசைவம் இந்த மாரியான வழிபாடு தான் மேம் இருந்துட்டு இருக்குது.
இல்ல, அசைவ விருந்து வழிபாடு பண்ணக்கூடாது. இப்ப கருப்பண்ணன் குலதெய்வமா இருக்கவங்க எத்தனை பேருக்கு இருக்காங்க?
ம்.
இப்ப கருப்பண்ண சுவாமி குலதெய்வமா இருக்காங்க இல்லையா?
பெரும்பாலும் இருப்பாங்க.
இருப்பாங்க. அப்ப அவங்க குலதெய்வத்தை வீட்டுல வழிபாடு பண்ணணும். பொதுவா 6 மாசத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டுல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும்.
கண்டிப்பா.
பொதுவாவே எந்த குலதெய்வமா இருந்தாலும் நம்மளோட குலதெய்வம் நம்ம வாசல்ல குடியிருக்கும். அதாவது தலைவாசல்ல கும்பதேவதைகள் குடியிருப்பாங்க, குலதெய்வமும் குடியிருக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த தலைவாசல்ல குடியிருக்க குலதெய்வத்தை 6 மாசத்துக்கு ஒரு முறையான நடு வீட்டுல, அதாவது நம்மளோட பூஜை ரூம்ல நடு வீட்டுல கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்து உபசரணம் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். குலதெய்வ வழிபாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நீங்க வீட்டுல கருப்பண்ண சாமியை கூப்பிட்டு அசைவ படையல் போட முடியுமா? போடக்கூடாது.
ம்.
அசைவ படையல் போடுறோம் அப்படின்னா அங்க தீய சக்திகளோட ஆட்கொள்ளுதல் அப்படின்றது நிறைய இருக்கும். அப்ப வீட்டுல தேவையில்லாத சண்டைகள், சஞ்சலங்கள், விபத்துக்கள் அப்படிலாம் ஏற்படும். முந்திரி வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா படைக்கணும் கருப்பண்ண சாமிக்கு. பொதுவாவே கருப்பனுக்கு பிடிச்சது சைவ படையல். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொடலைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி சொடலமாட சாமிக்கு சாராயம் வைக்கிறது, முனியப்பனுக்கு சாராயம் வைக்கிறது, சுருட்டு வைக்கிறது, இந்த ஆடு வெட்டுறது, இதெல்லாம் ஐயனாருக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஐயனார்.
கருப்பண்ணனுக்கு வெறும் வந்து பாத்தீங்கன்னா முந்திரி. 18ஆம் படி ஐயப்பன் சுவாமி கோயில்ல நீங்க போனீங்கன்னா 18ஆம் படியில கருப்பன் தான் இருப்பான், கருப்பண்ண சுவாமி தான் இருப்பான்.
ம்.
கருப்பண்ணனை வழிபாடு பண்ணிட்டு 18ஆம் படியில அதுக்கப்புறம் தான் சாஸ்தா, தர்மசாஸ்தானோட தரிசனம் நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? அவனுக்கு எப்பயுமே சைவ படையல் தாங்க, அசைவம் படைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தெய்வம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப அந்த உங்களோட ஜாதகத்துல இப்ப உதாரணத்துக்கு வந்து பாருங்க, ராகு சூப்பரா இருக்கா அப்படின்னா உங்களை அறியாம நீங்க ஒரு அம்பிகை கூட கனெக்ட் ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? செவ்வாய் சூப்பரா இருக்கான் அப்படின்னா உங்களை அறியாம நீங்க முருகனோட கனெக்ட் ஆயிடுவீங்க.
ம். ம்.
முருகன் மேல உங்களுக்கு அலாதி ஒரு பண்பு, ஒரு பாசம் வரும், அன்பு வரும், கருணை வரும், அலாதி காதல் வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைச்சா முருகன் காட்சி கொடுப்பார்.
ம்.
புரியுதுங்களா? முருகன் காட்சி கொடுக்குற நேரா வேலோட வந்து நிக்க மாட்டாரு. நம்மளுக்கு ஒரு பிம்பங்கள் மூலியமா நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். நீங்க சொன்னீங்களே இப்ப அந்த மாதிரிதான் யாம் இருக்க பயமேன் அப்படின்றது முருகனோட போஸ்டர் நம்ம பார்ப்போம்.
பேரோ.
யாரோ முருகனை பத்தி பேசுவாங்க, நம்ம செவி வழி கேட்போம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நிதர்சன காட்சி அப்படின்றது வரும். ஏன்னா இது கலியுகம், இது வந்து துவாபர யுகமோ திரேதா யுகமோ கிடையாது.
ம்.
அப்ப கடவுள் நேரடியா நம்மளுக்கு வந்து நின்று நம்மளுக்கு தர்ஷனம் அப்படின்றது கொடுக்க மாட்டார். அதே மாதிரி உதவுறதும் நேரடியா வந்து உதவ மாட்டார். கடவுள் மனுஷ ரூபினே அப்படின்ற காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மனுஷங்க மூலியமா தான் நம்மளுக்கு உதவி அப்படின்னு செய்வார். அதுக்கு சுய ஜாதகம் காரணங்க. நம்மள அறியாம நமக்கு ஒரு கடவுள் மேல பற்று பாசம் வர்றதுக்கு நம்ம சுய ஜாதகம் காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
மாதிரிதான் வந்து பாருங்க, இப்ப ஒரு சிலர் வாராகியை கெட்டியமா புடிச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையினோட ஒரு மத்தியம பகுதி வரைக்கும் வாராகி யாருன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. யாரு வாராகி, வாராகின்னு ஒரு கடவுள் இருக்காங்களா அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க. ஆனா ஒரு காலகட்டம் இருந்திருக்கும், அவங்களுக்கு வாராகிய வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை இருக்கும். அதாவது என்ன சொல்றது, பிராப்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிராப்தம் இருக்கும், வாராகி கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. அந்த பிரார்த்தனை கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கும். அந்த க்ஷணத்துல இருந்து வாராகி பக்தராகவே மாறி இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சுய ஜாதகத்துல ராகு நல்லா இருந்திருக்கலாம், ராகுனோட தசை நடக்கலாம். ராகுனோட தசை நடக்கும் போது ஒரு பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வத்திலயும் கொஞ்சம் உக்ர தெய்வம், கோப தெய்வம் அப்படின்ற ஒரு பெண் தெய்வத்தை நம்மள அறியாம நம்ம போயிட்டு அவகிட்ட அவ காலை புடிச்சிடுவோம் அப்படின்றது அர்த்தம். இப்ப நான் வந்து பாருங்க, எனக்கு அப்படி பிராப்தம்லாம் இல்லை, எனக்கு அது தோணலாம் இல்லை. ஆனா நான் சமூக வலைத்தளத்துல பார்த்துட்டேன். பார்த்துட்டு காளியை கும்பிட்டா இத்துணை பலன்கள், தூமாவதி தாயாரை கும்பிட்டா இவ்வளோ பலன் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கினேன். நான் உடனே என்ன பண்றேன், தூமாவதி தாயாரை கும்பிட ஆரம்பிக்கிறேன். ஆக வந்து பாருங்க, எனக்கு ஒரு உந்துதல் வரணும். உந்துதல் வந்து நான் வழிபாடு பண்றேன் அப்படின்னா அது வந்து என்னோட ஜாதகத்துல அதை வழிபாடு பண்றதுக்கான பிராப்தம் இருக்கு. அதனால எனக்கு உந்துதல் ஏற்பட்டுச்சு. அதனால அந்த தெய்வத்தினோட காலை பிடிச்ச அந்த தெய்வத்தினோட வழிபாடு எனக்கு நல்லபடியா அமைஞ்சிச்சு. எனக்கு ஒரு உந்துதலே இல்லை. நான் என்ன பண்றேன், சமூக வலைத்தளத்துல பாக்குறேன். நிறைய வந்து பாருங்க, இந்த அமேசான்ல நிறைய வந்து சக்கராசு அது இது விற்கிறாங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க நிறைய பதிவுகள், அதை பத்தின பதிவுகள் இருக்கும். அதுல உண்மை எத்தனை இருக்கும், பொய் எத்தனை இருக்கும் நான் அலசி ஆராயல. இது பண்ணா இப்படி வந்துருமாமே, இந்த வழிபாடு பண்றேன். இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ரம்பா ஒரு அப்சரா சாதனை பண்றேன் அப்படின்னா நம்ம ரம்பா வச்சு பேச வேணாம், திலோத்தமா வச்சு பேசலாம். ஏன்னா எனக்கு திலோத்தமா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால திலோத்தமா சாதனா வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்றோம். அப்ப திலோத்தமா நமக்கு சூக்ஷ்ம ரூபத்துல வருவா, அவ கூட இன்புற்று இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்றோம். 4 விஷயத்த பாக்குறோம், 4 பேர் ஒரு பதிவு போடுறாங்க, அதை பார்த்து முக்கியமா வடநாட்டுல இந்த மாதிரி பதிவுகள் ஜாஸ்தி இல்லைங்களா? அதை பார்த்து நான் பண்றேன் அப்படின்னா என்ன ஆகும், அந்த மாதிரி எத்தனையோ கதைகள் இருக்குங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சக்திகளை நம்மளால ஜீர்ணிக்க முடியாது அப்படின்றது உண்மை. அந்த சக்தி எப்ப வருமா? வரும், கண்டிப்பா வரும். இது வந்து பாருங்க, இப்ப இதுக்கு ஒரு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நான் திலோத்தமா அப்படின்னு எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, எனக்கே திலோத்தமா ரொம்ப பிடிக்கும். இப்ப ஒரு லேடி வந்து பாருங்க, ஒரு 2 இயர்ஸ் பேக் என்கிட்ட கேட்டாங்க. நான் திலோத்தமாவை பத்தின ஒரு பதிவு போட்டிருந்தேன். பதிவு போடுறதுன்ற இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து என்ன கொஸ்டின் கேட்டாங்க. அப்ப நான் திலோத்தமாவை பத்தி சொல்லியிருந்தேன். அந்த பதிவை பார்த்துட்டு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணாங்க, ஜாதகம் பார்க்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபிக்ஸ் பண்ணி நான் ஜாதகம்லாம் சொல்லும்போது, அம்மா நான் வந்து திலோத்தமாவை வழிபாடு பண்ணணும், அதுக்கு பிராப்தம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஓகேம்மா, உங்க ஜாதகத்துல திலோத்தமா வழிபாடு பண்றதுக்கான பிராப்தம் இருக்கு.
ஆனா நீங்க வந்து நேரடியா திலோத்தமா வழிபாடு பண்ண முடியாது. தசமகா வித்யால ஏதாவது ஒரு மகா வித்யானோட காலை புடிச்சிட்ட பின்னாடி தான் நீ திலோத்தமா வழிபாடு பண்ணணும். எனக்கு தசமகா வித்யாக்களை காலை பிடிக்கிறதுக்கு பயமா இருக்கு. சரி, அப்ப ஹனுமனை வழிபாடு பண்ணு, ஹனுமனை வழிபாடு பண்ணிடு, அதுக்கப்புறமா நம்ம திலோத்தமா வழிபாடு பண்ணலாம். அந்த அம்மா திலோத்தமா வழிபாடு பண்ணணும்னு ரொம்ப ஆசை. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கான காரணத்தை நம்ம மக்களுக்கு சொல்லலாம். யார் ஒருத்தர் இந்த அப்சரச வழிபாடு பண்றாங்களோ, ஆண்களா இருந்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இச்சைகளை பூர்த்தி பண்றதுக்கு வழிபாடு பண்றது உண்டு வடநாட்டுலாம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களுக்கும் தேவ கன்னிகளுக்கும் இச்சை அப்படின்றது பூர்த்தி ஆகுமா அப்படின்னா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ் அப்படின்றத அவங்க கொடுப்பாங்க.
ம், ம்.
அதனால அவங்க பண்றாங்க. இது வந்து இப்பதான் இந்த இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ், டெல்யூஷனரி எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கா அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா காலத்திலேயே இருந்துச்சு அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாமே.
ஓ!
சரி, அதை பத்தி இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். அப்ப இந்த லேடி வந்து எதுக்கு பண்றாங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப அழகாவாங்க. யார் ஒருத்தர் அப்சரச வழிபாடு பண்றாங்களோ அவங்க கண்ணு முதல்ல ரொம்ப அழகாகும். கண்ணுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருந்துட்டே இருக்கும். அவங்க முகம் ஒரு வசீகரமாகும். அவங்களுக்கு வசீகரத்தன்மை அப்படின்றது மேலோங்கும். எந்த இடத்துல அவங்க போய் ஒரு வேலை அப்படின்னு நிக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த வேலை வந்து அவங்களுக்கு சாதகமா வரும்.
ம், ம்.
இதெல்லாம் உண்டு. ஆனா அதுக்கும் மேல இது அத்தனையும் நம்ம சிவ வழிபாடு செய்யறது மூலியமாவும் வரும். ஆனா அது ரொம்ப நாள் ஆகும்ல.
ம், ம்.
எனக்கு எப்பயுமே நேர் வழி நோ, நான் குறுக்கு வழி தான் போவேன், எனக்கு சட்டுன்னு பலன் கிடைக்கணும், அப்படிப்பட்ட மனசு தானே நிறைய பேருக்கு. அப்ப அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு எண்ணம். அதனால சொன்னாங்க. நான் சொன்னேன், சரிம்மா, இது நீ சாதாரணமா அப்சரச வழிபாடு பண்ற அப்படின்னும் போது ஒரு உச்சிஷ்ட சக்தி தேவலோக கன்னிகை பூமிக்கு இறங்கி வரா அப்படின் போது அதுக்கு முன்னாடி நிறைய தீய சக்திகள் உனக்கு அந்த தேவலோக கன்னிகையை பாக்குறதுக்கு பிராப்தம் இருக்கா அப்படின்னு உன்னை ஒரு செக்மேட் வைக்கும். அதுக்கப்புறம் தான் உன் முன்னாடி வந்து தேவலோக கன்னிகை உட்காருவா. அதை நேராவும் பாக்குறதுக்கான பிராப்தம் உண்டு, பாக்குறதுக்கான பிராப்தம் உண்டு.
ம். ம், ம்.
எத்தனையோ பேர் பார்த்திருக்காங்க. அந்த அவங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிறத நம்மளால உணர முடியும். சுவாசம், வாசனை, அந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடு உணர்வு அப்படின்றதுலாம் இருக்கும். உங்களுக்கு நீங்க ஒரு 11 மணிக்கு ராத்திரி உட்காந்து அப்சர சாதனை செஞ்சுட்டு இருக்கீங்க, யாரோ வந்து உங்களை இப்படி தொடுறாங்கன்னா நீங்க என்ன ஆவீங்க?
ஐயோ! ஜெர்க் ஆயிருவேன்.
பயந்துருவீங்கல்ல?
ஆமா.
அப்ப நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு ஒரு உயரிய சக்தியினோட ஒரு ஷீல்டு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நான் அந்த அம்மாவை சொன்னேன். அவங்களும் சொன்னாங்க, சரிங்க மேடம், நான் வந்து ஹனுமனை கும்பிடுறேன், ஹனுமனுக்கு மந்திரம் கொடுங்க அப்படின்னாங்க. ஹனுமனுக்கு ராஜ மந்திரங்கள், சூக்ஷ்ம மந்திரங்கள் எத்தனையோ இருக்கு. அந்த மாதிரி நான் அந்த அம்மாவுக்கு ஒரு மந்திரம் கொடுத்தேன். அது கொஞ்சம் பெரிய மந்திரம் இருந்தாலும் சொல்றேன். ஓம் நமோ ஹரிராம தூதா ஆஞ்சநேயா அதிபல பராக்கிரம சூலா அண்ட ரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகலா அகோர சத்ரு சம்ஹாரா வரமருள் கிருபா தயாலா சிவசிவ யோகாசன பிரியா வாயுகுமாரா சீதா லக்ஷ்மி சுதா சுதா பிரம்ம பிரசாகுல மிகுலா பிருண்டகால மித்ரா பம் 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 ரார ரீ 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 நம சிவாய மம வசி வசி சுவாஹா. இந்த மந்திரத்தை கொடுத்தேன். அந்த அம்மாக்கு இந்த மந்திரத்தை பண்றதுக்கு முடியல, மந்திரத்தை ஜபிக்க முடியல.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உச்சிஷ்ட மந்திரம். உச்சிஷ்ட மந்திரம்.
இது வந்து ஹனுமனோட ஒரு ராஜ மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் இந்த மந்திரத்தை சொல்றது. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எனக்கு முதல்ல பொறுமை வேணும். இவ்வளோ பெரிய மந்திரத்தை நான் தினம்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா பாராயணம் பண்ணி அதை சித்தி பண்ணி வச்சுக்கினா தான் நான் அப்சர சாதனா பண்ண முடியும். அந்த அம்மா இந்த மந்திரத்தை சொல்லவே இல்லை.
ஐயோ!
நான் என்ன சொன்னேன், 21 நாள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லு. 48 நாள் சொன்னேன், என்னால் முடியாது, நான் 21 நாள் தான் சொல்லுவேன். சரிம்மா, 21 நாள் 108 முறை காலையில 108 முறை சாயங்காலம் சொல்லு அப்படின்றது நான் சொன்னேன். அந்த அம்மா சொல்லவே இல்லை. சொல்லாம என்ன பண்ணிட்டாங்க, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து காரணம் என்ன அப்படின்னா, இதுல ஏதோ இவங்க ஏதோ சும்மா சொல்றாங்க அப்படின்ற ஒரு நினப்பு, புரியுதுங்க? அது அவங்களோட நேரம், அவங்க சொல்லிட்டாங்க. நான் நம்பினேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாரையும் சந்தேகப்படக்கூடாது இல்லைங்களா? அவங்க ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஒரு பூஜை முறை கேட்குறீங்க, நான் ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துட்டேன், எழுதியும் வாங்கிக்கிறீங்க, நீங்க செஞ்சுட்டேன்னு வந்து சொல்லும்போது நான் உங்களை நம்பி தானே ஆகணும்.
ஆமா.
நம்புறது தானே வாழ்க்கை. அப்ப நான் நம்புறேன். அந்த அம்மா சொல்றாங்க, அடுத்து இப்ப வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திலோத்தமா அப்சரா சாதனா குடுன்றாங்க. நான் திலோத்தமானோட ஒரு சூக்ஷ்ம மந்திரம், அவங்க வந்து பெருசா வந்து 4 வரி மந்திரம் 5 வரி மந்திரம்லாம் கேட்கல, ரெண்டே ரெண்டு வரி மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம இங்க சொல்ல வேணாம், ஏன்னா அது தப்பா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த மந்திரத்தை சொல்றேன், அந்த பூஜை முறைகள் எல்லாமே சொல்றேன். அந்த அம்மா அவசரப்பட்டு அந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. 21 நாள் தினம்தோறும் சொல்லிட்டாங்க. 21வது நாள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல அப்படியே சீத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதாவது குளிர்ச்சி, அது வந்து குளிர்ச்சி தெரியுது.
ம், ம்.
பக்கத்துல யாரோ அந்த வெயிலே தெரியல, ஒரு ஏசில இருந்தா எப்படி இருக்கும், ஏசி காத்து நம்ம நேரா அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த குளிர்ச்சி எனக்கு தெரியுது, சீத்தலை நான் வந்து உணர்றேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க.
அந்த ஒரு குளிர்ச்சி.
நான் சொன்னேன் ஓகே. அவங்க வந்து வடநாட்டு பெண்மணி, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு யோசனைலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க சொல்றாங்க எனக்கு வந்து சீத்தலை வந்து நான் வந்து உணர முடியுது அப்படின்றாங்க. சரி ஓகே, நீங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதனாலாம் பண்ணும்போது நம்மளை சுத்தி ஒரு கவச்ச வலை அப்படின்றது போட்டுக்கணும்.
ம்.
அந்த கவச்ச வலையும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோரக்நாத் அவரோட கோரக்கர் சித்தர் தெரியும் இல்லைங்களா, கோரக்கர் சித்தர் அவரோட ஒரு ஷாபர் மந்திரம் இருக்கு.
கோரக்கர் சித்தர்.
குருசட் குருசட் குரு ஹபீர் குருசப் சுப்ரோபடிபாத் சங்கீட்டோரோ வன்கஹோ மன்னாவும் கர்த்தார் ஷக்கர் குழுக்கா ஹர்பஜே கட்டா பக்கர் உட்ஜா சேத்து சம்பர் ஸ்ரீ பரமஹம்ஸ் அப்படின்ற ஒரு ஷாபர் மந்திரம். இதெல்லாம் நாங்கள் எழுதி கொடுக்கக்கூடாது. நான் உட்காந்தே அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தேன். ஏன்னா ஷாபர் மந்திரம் எழுதுனா அது வந்து கோரக்நாதரால் சித்தி பண்ணப்பட்ட மந்திரம்.
ம்.
அதை நான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு பவர் இல்லாம போயிடும்.
ம்.
ஆல்ரெடி கோரக்நாதர் சித்தி பண்ணிட்டாரு. அப்ப நம்ம அந்த மந்திரத்தை கம்மி லெவல்ல சொன்னாலே நம்மளுக்கு அது பலிதமாகும். அப்ப அந்த மந்திரத்தை போட்டு நான் ரக்ஷ போட சொன்னேன். அது அவங்க போட்டாங்களா இல்லையான்றது தெரியாது. அவங்க வந்து போடல. ஆனா ஹனுமன் ஸ்லோகத்தையும் அவங்க சொல்லல. இவங்க டைரக்டா திலோத்தமா மேல இருக்க ஆசையில இவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அழகாகணுன்ற ஆசை திலோத்தமா மேல இருக்க ஆசையை விட. அப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சீத்தலை அந்த குளிர்ச்சியை உணர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 நாள் ஆச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பெண் வந்து கூப்பிடுது. ஒரு அழகான ஒரு பெண்ணா அவங்க விவரிக்கிறாங்க. ஒரு அழகான பெண்ணு, வெள்ளை கலர் நிறம் அணிஞ்சிருக்கு, ஒரு 16 வயசு போலதான் இருக்கும். அத்துணை அழகு, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை மேடம், எந்த ஹீரோயினையும் அந்த பொண்ணு கூட சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. அவ்வளோ அழகா.
அது வந்து கேக்குதா, என்னை ஏன் கூப்பிட்ட அப்படின்னு கேக்குதாம்.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, நான் உன்னை கூப்பிடலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் என்ன கூப்பிட்ட சொல்லு, ஏன் என்ன கூப்பிட்ட சொல்லு அப்படின்னு அதை திரும்பி திரும்பி கேட்டிருக்கு. நான் உன்னை கூப்பிடலையே கூப்பிடலையேன்னு போது நேரா கழுத்தை பிடிச்சி அமுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
ஐயய்யோ!
கழுத்தை பிடிச்சி அமுத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கு. பயந்து அலறி எழுந்துட்டாங்க. எழுந்துட்ட பின்னாடி திருப்பி ஒரு 4 நாள் கழிச்சு அவங்க வந்தாங்க, என்ன பாக்குறாங்க. வந்து சொல்லி, மேடம் நான் பயந்துட்டேன், இந்த மாதிரி பண்ணுச்சு. இல்லையம்மா நீங்க ஹனுமன் ஸ்லோகம் சொல்லிட்டு தானே இருக்கீங்க. இல்ல மேடம் நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொன்னோம், நான் ஹனுமன் ஸ்லோகமே சொல்லலை, ஹனுமன் ஸ்லோகமே சொல்ல.
ஐயய்யோ!
சரி குருசெட் கோரக்நாதரோட நீங்க வந்து ஷாபர் மந்திரம் சொல்லி உங்களுக்கு வந்து ரக்ஷ கவசம் நீங்க போட்டுக்கிறீங்களா? இல்ல மேடம் நான் ரக்ஷ கவசம் ஒரு நாள் போடுவேன், அதெல்லாம் சும்மா ஏதோ நீங்க சொல்றீங்கன்னு நினைச்சுக்கினேன். இப்படியெல்லாம் பண்ணா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அவங்கள நம்ம நிறைய நம்புறோம் இல்லைங்களா, அவங்களும் நம்மள நம்பணும் இல்லைங்களா?
ம்.
பொதுவா இந்த இறை வழிபாடு, மந்திரங்கள், நம்ம பூஜைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் யாரும் விளையாடக்கூடாது. யார் ஒருத்தரும் அப்படி விளையாட மாட்டாங்க. ஆனா அதையும் மீறி அந்த மாதிரி விளையாடுறவங்களும் உண்டு, சும்மா பொய்யா சொல்றவங்களும் உண்டு, தவறா பயன்படுத்துறவங்களும் உண்டு.
அது தவறா
அவங்கள பத்தி நம்ம யோசிக்க முடியாது இல்லையா? நம்மளை பார்த்து ஒரு நாய் குலைக்குது அப்படின்னா, கடிச்சிச்சு அப்படின்னா ரோட்ல போற நாயெல்லாம் நீ பார்த்து கடிப்பியா என்ன? இல்ல இல்ல.
இல்ல.
அப்ப யாரோ ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு எல்லாரையும் பார்த்து நம்ம சந்தேகப்படுறதுன்றது தப்பு இல்லைங்களா? அதுவும் இந்த மாதிரி உயரிய சூக்ஷமான பூஜைகள்லாம் நம்ம பல வந்து பாத்தீங்கன்னா விலக்குகள், விதி விலக்குகள் அப்படின்றது உண்டு, பல விதிகள் அப்படின்றது உண்டு, பல உபாசனை முறைகள் அப்படின்றது உண்டு. இதெல்லாம் ப்ராப்பரா செஞ்சா மட்டும்தான் செய்யணும். அதுக்கும் மேல உன்னோட மனோ வலிமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கணும்.
ஓகே.
அழகான ஒரு பொண்ணு வந்து உன்னை அமுத்தந்துக்கே நீ பயந்துட்ட, அப்ப மனோ வலிமை இல்லாதவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகவே கூடாது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
ஆ. மேம் இப்போ நான் வந்து எனக்கு இறை வழிபாடு இருக்கு, ஞான வழிபாடு அப்படின்னு 2 வழிபாடு இருக்கு. அவங்கவங்க அவங்க எது இஷ்டமா இருக்கோ அவங்க வழிபடுவாங்க. நான் கடவுள வழிபடுவேன். இருந்த போதிலும் எனக்கு இந்த ஞான வழிபாடு, சித்தர்களோட வழிபாடு வந்து எனக்கு அது மேல அதீத பிரியம். அகஸ்தியர் ஐயாவாகட்டும், போகர் ஐயாவா இருக்கட்டும், கோரக்கர் ஐயா இருக்கட்டும், இந்த மாதிரி எனக்கு தெரியிற எல்லா சித்தர்களையும் நான் இன்னும் தேடி தேடி போவேன். இந்த மாதிரி நிறைய பேர் என்ன மாதிரியும் இருக்கலாம். இது எதனால வருது? இதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது ரீசன் இருக்கா? இதோட அர்த்தத்தை பத்தி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. பொதுவா வந்து பாருங்க, நம்ம சுய ஜாதகத்துல கேதுவை பார்க்கணும்.
ம்.
கேது வந்து பாத்தீங்கன்னா ஞானக்காரகன். தமிழ்ல வந்து அவரை கேது அப்படின்னு சொல்லுவாங்க, வடநாட்டுல கேது அப்படின்வாங்க. யாராவது ஒரு சிலர் கமெண்ட் போடுவாங்க, அது கேது இல்ல மேடம் கேது அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து எப்படி பேசணுமோ அப்படிதானே வரும்.
ஆமா.
அப்ப இந்த கேதுவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து பாருங்க முழுக்க முழுக்க ஞானத்துக்கான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சுய ஜாதகத்துல கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை நோக்கி போவாங்க அப்படின்னு அர்த்தம். பட்டினத்தார் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
பட்டினத்தார் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோட்டீஸ்வரர். கேது மகாதசையில தான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, இந்த சொத்து வேணாம், வீடு வேணாம், சொந்தம் வேணாம், பந்தம் வேணாம்னு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஒரு துண்டு கட்டின்னு ஒரு கொம்போட போயிடுவார், ஒரு கோலோட போயிடுவார் பட்டினத்தார்.
புத்தர் கூட அப்படிதான்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது தசை உண்மையான ஞானம் என்ன, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிற்றின்பம் எது பேரின்பம் எது அப்படின்றத காமிச்சு கொடுக்கும். வாழ்க்கைனா இதுதான். பொதுவா சுய ஜாதகத்துல கேது எவ்வளவு நல்லா இருந்தாலும் சரி, அந்த கேது தசை அப்படின்றது எப்படி இருக்கும்னா இலவு காத்த கிளி போலதான் இருக்கும்.
ம்.
இலவு காத்த கிளி கதை தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு? தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல மேம்.
ஓகே, ஏன்னா அந்த தலையாட்டுறதே ஊஹும் ஆஹான்ற மாதிரி தலையாட்டுறீங்க.
<laughs>
நான் சொல்றேன், பொதுவா இந்த கேது தசை எதுக்கு இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்லுவாங்களா? இந்த இலவு காத்த கிளி கதை என்ன அப்படின்னா, ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிறைய கிளிகள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. மழை இல்லை, தண்ணி இல்லை, மரங்கள் எல்லாம் வற்றி போக ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த பெரிய கிளிகள் எல்லாம் சொல்லிச்சான், இங்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, நம்ம வேற காட்டை நோக்கி பறந்து போலாம் அப்படின்னு. அதுல அந்த ஒரு குட்டி கிளி மட்டும் சொல்லிச்சான், நான் பிறந்ததுல இருந்து, அதுதான் இளம் வயசு கிளி, நான் பிறந்ததுல இருந்து இதே காட்டுலதான் இருக்கேன், இந்த காட்டை விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு இல்லை, ஆக நான் இங்கேயே தான் இருப்பேன்.
ம்.
ஏன் அப்படின்னா, இங்க பாரு ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல நல்ல காய் நிறைய காய்ச்சி இருக்கு, அது பழுக்கிற வரைக்கும் காத்து இருந்து பழுத்த பின்னாடி நான் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்வேன் அப்படின்ச்சா.
ம்.
பெரிய கிளிகள்லாம் எவ்வளவு சொல்லிச்சு, இது கேட்கல சொல் பேச்சு. அவங்க எல்லாம் போயிட்டாங்க, இது மட்டும் காத்துட்டு இருந்துச்சாம். அந்த காய் வந்து நல்லா பருத்து பெருத்து போச்சு. அது பழுக்கணும் பழுக்கணும்னு காத்துட்டே இருந்துச்சு, அது பழுக்கவே இல்லை. இலவம் பஞ்சு எங்க பழுக்கும்? பருத்து வெடிக்க தானே செய்யும்.
பழுக்காது.
அந்த மாதிரி வெடிச்ச பின்னாடி இதோட முட்டாள்தனத்தையும் பசியினாலையும், என்னோட முட்டாள்தனத்தை நினைச்சு வருத்தப்பட்டு அதுக்கும் மேல பசியினால இறந்து போச்சாம். இதுதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேது தசை போது. அதே மாதிரி சுய ஜாதகத்துல ராகு தசை இருக்கு அப்படின்னா, ராகு தசையை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காணல் நீர் அப்படிம்பாங்க.
ம்.
இருக்கு இல்ல, ஊத்து தண்ணியை மொண்டு குடிக்க முடியும், காணல் நீரை மொண்டு குடிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது இல்லையா? காணல் நீர்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா உங்களுக்கு?
சாலையோரத்துல போகும்போது இருக்கிற மாரி தெரியும். ஆனா இருக்காது.
அதேதான். அந்த மாதிரி அதனாலதான் வந்து பாருங்க, பொதுவாவே நம்மளுக்கு சுய ஜாதகத்துல ராகு தசை முடிஞ்ச பின்னாடி குரு தசை வருவார். ராகு தசையில என்னென்னலாம் நீ தப்பு தண்டா பண்ண, என்னென்னலாம் கெட்ட கர்மாக்களை செஞ்ச, எதனால நீ அவஸ்தைப்பட்ட, உன்னை நீ சுதாரிச்சு கொடுத்துக்கிறதுக்கு, உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்றதுக்கு, உன்னை நீ மாத்தி அமைச்சிக்கிறதுக்கு, நீ செஞ்ச தப்புல இருந்தெல்லாம் ஒரு விமோச்சனம் நீயே தேடிக்கிறதுக்கு வருவார் குரு தசை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது தசை முடிஞ்ச பின்னாடி அசுர குருவான சுக்கிர தசை வரும்.
ம்.
ஏன்னா அதுல மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையே விரக்திய விட்டதட ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படின்ற மாதிரி மூளையில உட்காந்துருவான். அதை அவன் வந்து வாழணும்ன்ற ஆசை வரணும் அப்படின்னா சுக்கிர தசை வரணும், அதனால சுக்கிர தசை வரும். புரியுதுங்களா? அப்ப அந்த சுய ஜாதகத்துல கேதுனோட ஒரு பங்கு பெருசு. சுய ஜாதகத்துல என்ன குறைகள் இருக்கு அப்படின்னாலும் கேது ஒருத்தனை வச்சு அந்த அத்துணை கிரகங்களையும் நம்மளால பசிஃபை பண்ணிட முடியும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த அளவுக்கு கேது தசை. அதாவது 9 கிரகங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா சனி விதி கிரகம். சனி ரொம்ப பவர்ஃபுல், அவனை விட பவர்ஃபுல் ராகு, அவனை விட பவர்ஃபுல் கேது அப்படின்லாம். அப்ப அந்த கேது தான் வந்து பாத்தீங்கன்னா இறையாற்றல் அடையிறது, இறை சிந்தனையோடு நம்ம ஒன்றி இருக்கிறது, சித்தர்களை வழிபாடு பண்றது, ஜீவசமாதி நோக்கி போறது, கண்ணுக்கு புலப்படாத பல விஷயங்களை நம்ம செய்யறது, அக்கல்ட் சயின்ஸ் கத்துக்கிறதும் கேதுனோட இது.
ம். ஓ!
இந்த மாதிரி பல விஷயங்கள் கேதுவோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சுய ஜாதகத்துல கேது நல்லா இருக்காரு, இல்ல ராகு நல்லா இருந்தா கூட இத்தனையும் வந்துரும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்ப நான் வழிபட்டுட்டேன் மேம். இதனால ஏற்பட எனக்கு சோதனைகள் தான் இருந்துட்டு இருக்கு. நிறைய இந்த சித்தர்கள் வழிபாடுகளும் சோதனைகள் இருக்கு. நான் அதனால போக மாட்டேன், ஜீவசமாதி போக மாட்டேன் அப்படின்னு நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எதனால வருது? இதுக்கு தீர்வு இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது சித்தர்கள் வழிபாட்டுனால நம்மளுக்கு சோதனை அப்படின்றது கிடையாது. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா சித்தர்களுக்கு ரொம்ப இலகிய மனம். அதனாலதான் வந்து பாருங்க அவங்க மனுஷங்களை விட்டு தள்ளியே இருப்பாங்க.
ம்.
மனுஷங்களோட இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சித்தர் தான், தெரியாத எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க.
ம்.
மனுஷங்களா பிறந்து நான் வந்து பாருங்க குடும்பத்தை விட்டு அப்படியே விலகி அங்கங்க மூலையில திருவண்ணாமலையில எங்கேயோ நீங்க அந்த ஒரு ரகசிய கிரிவலை பாதையெல்லாம் நீங்க போனீங்கன்னா எத்தனையோ பேர் அங்கங்க அங்கங்க தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களாம் சாமானிய மனுஷர்கள் தான், அவங்களாம் சித்த நிலையை அடைய வேண்டி தவம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப சித்தர்கள் அப்படின்னாலே பொதுவாவே இங்க இவங்கெல்லாம் யாரை நோக்கி தவம் இருப்பாங்க? பரமேஸ்வரனை நோக்கி தவம் இருப்பாங்க. அன்பே சிவம். ஈசனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா மட்டும் நமக்கு என்னென்ன மாதிரி குணங்கள் வரும் அப்படின்னா என்னோட அனுபவத்துல சொல்றேன். நான் பேசிக்காவே ரொம்ப சாஃப்ட் தான், யாரையும் திட்ட மாட்டேன், யார்கிட்டயும் கோவப்பட மாட்டேன், யாரையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் ஒரு நாளும் நடந்துக்க மாட்டேன், யாரோட காசுக்கும் ஆசைப்பட மாட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா இது இயற்கையாவே எனக்கு அந்த ஒரு பிராப்தம் உண்டு. ஏன்னா எனக்கு சுய ஜாதகத்துல ஜென்மத்துல கேது, ஜென்மத்துல கேதுன்னா என்னோட சுயஸ்தானத்துல கேது.
ம்.
அப்ப அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும். அதுக்கும் மேல சிவ வழிபாடு, ஈ எறும்பு கூட நான் சாவடிக்க மாட்டேன்.
ம்.
மனதாலையும் சரி சொல்லாலையும் செயலாலையும் யாரையும் காயப்படுத்த மாட்டேன். அப்ப நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றீங்களோ அந்த தெய்வத்தினோட குணாதிசயங்கள்னால நீங்க முழுசும் நிரம்புவீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப சித்தர்கள் எல்லாம் ஈசனை நோக்கி தவம் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி ஒரு கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும் இல்லையா?
சரி.
இப்ப சமீப காலமா சித்த வழிபாடுன்றது ஜாஸ்தி வருது. எதனால? சித்தர்கள் எல்லாம் கேட்டதை கேட்ட மாதிரி சட்டுன்னு கொடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரோ அவங்க முன்னாடி போய் நின்று அழுதா அவங்களுக்கு மனசு கேட்காது. ஈசனை கும்பிட்டு கும்பிட்டு அந்த அன்பின் சொரூபமா அவங்க ஆயிடுறாங்க. அப்ப பலனை சட்டுன்னு கொடுத்துறாங்க. இப்ப கூட நிறைய புது புது சித்தர்கள்லாம் வேற நிறைய வந்தாங்க இல்லைங்களா? அவங்கள பத்தி பதிவுகள்லாம் நிறைய வந்துச்சு.
ஆமா, ஆமா. நெறைய பார்த்தோம்.
ஆமா, அப்ப அவங்கெல்லாம் இருக்காங்களா உண்மையா, அவங்கெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி எத்தனையோ சித்தர்கள் இருக்கதான் செய்யறாங்க. நம்மளுக்கு நிறைய பேரை தெரியாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப
ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் முழுதா நம்புறது என்னன்னா, எந்த சித்தர்களும் பெருமையோ, தன்னை புகழ்றதோ விரும்புறதில்ல.
உண்மை விரும்புறது இல்லை.
ஆடம்பரத்த விரும்புறதில்ல. ஆனா சில பேர் அது அந்த ஆடம்பரப்படுத்தி, அந்த மாரி புகழ்ந்து, அந்த மாரி ஒரு ஒரு பிம்பத்த உருவாக்குறாங்க. ஆனா அது மட்டும் தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
அது வந்து மனுஷ மூளை.
ம்.
அணுகுண்ட வந்து கண்டுபிடிக்கும் போது கூட அது ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு தான் கண்டுபிடிச்சான். மனுஷ மூளை அதை அழிக்கிறதுக்கு பயன்படுத்திச்சு இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி இறை ஆற்றலையும் அழிவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு மாயா கதை, காளி கதை, அவங்க ஆக்கப்பூர்வமான அதர்வன வேதமே வந்து பாத்தீங்கன்னா அதர்வன மகரிஷி ஈசன் சொல்லதான் நிறைய மந்திரத்தை எழுதினார். இது சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களுக்கு முக்கியமா கலிகாலத்துல பலன் தரணும் அப்படின்னு தான் இந்த அதர்வன வேதம் அப்படின்னே ஒண்ணு உருவாக்கப்பட்டது. ஆனா இப்ப பெரும்பாலும் அதர்வன வேதம் அக்கல்ட் சயின்ஸ், தாந்திரிக் பிராக்டிசஸ் இதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டது.
ம்.
ஒருத்தரை முழுசும் கெடுக்கணுமா அதர்வன வேதத்தை இந்த காளி மந்திரத்தை எடு, இத்தனை நாள் உபசரணை பண்ணு, இத்தனை நாள் நீ மந்திர ஜபம் செய், ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணும் இல்லாம போயிடுவான். இப்படி நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. அது எதனால அப்படின்னா இவங்களோட ஒரு தப்பான ஒரு தூண்டுதல் தானே தவிர கடவுளோட வழிபாடு என்னைக்குமே கெடுதல் கிடையாது அப்படின்னு தான் சொன்னா. அது காளியா இருந்தாலும் சரி, சின்னமஸ்தா இருந்தா கூட நீ வந்து பாத்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் உண்மை.
ஓகே. ரொம்ப நன்றி மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக தெளிவான ஒரு ஆன்மீக தகவல பத்தியும், ஒரு புரிதல பத்தியும் குடுத்ததுக்கு மிக மிக நன்றி. இன்னும் தொடர்ந்து உங்கள நான் சந்திக்கணும், நெறைய கேள்விகள் கேட்கணும்னு எங்க VARAHITV நேயர்கள் சார்பா கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.